வணக்கம் தோழர், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். ரொம்ப நலமாக இருக்கேன். நீங்கள்?
நல்லா இருக்கேன். bihar election வந்து பரபரப்பாக அந்த பரப்புரைகள்லாம் போயிட்டுருக்கு. ரெண்டு கட்டமாக எலெக்ஷன் நடக்க போகுதுன்னு நினைக்கிறேன். எப்படி போயிட்டுருக்கு? களம் யாருக்கு சாதகமாக இருக்காங்க?
ஆமாம், நீங்கள் சொன்ன மாதிரி பீகார் தேர்தல் களம் வந்து ரெண்டு கட்டங்களாகத்தான் நடக்குது. நவம்பர் 6, நவம்பர் 11 ஆகிய ரெண்டு கட்டங்களில் நடக்குது. 121, 122 தொகுதிகள் அப்படின்னு பிரித்து போட்டிருக்காங்க. நவம்பர் 14 ரிசல்ட்டை அறிவிச்சிருக்கிறாங்க. பீகாரை பொறுத்த வரைக்கும் 243 தொகுதிகள் இருக்குது.
ம்
243 தொகுதிகள் இருக்கா. இதில் வந்து இப்போ ரெண்டு அலைன்ஸ் தான் மேஜர் அலைன்ஸாக இருக்கிறாங்க. ஒன்று வந்து NDA, அது வந்து பிஜேபியும் நிதிஷ்குமார் அந்த ஜேடி, அந்த ரெண்டு அலைன்ஸ் அவங்க மேஜர் பார்ட்னர்ஸாக இருக்கிறாங்க. அதுக்கப்புறமாக மகா கத்பந்தன் சொல்லக்கூடிய இந்தியா அலைன்ஸ் இருக்கிறாங்க. அதில் ஆர்ஜேடி, காங்கிரஸ், லெஃப்ட் பார்ட்டிஸ்லாம் இருக்கிறாங்க. இது ரெண்டு மேஜர் அலைன்ஸ் போட்டியாக இருக்குது. மூன்றாவது அணியாக ஜன்சுராஜ் கட்சி, அதாவது தேர்தல் வியூக வகுப்பாளராக அறியப்பட்ட பிரசாந்த் கிஷோர் 2022 அவருடைய கட்சியை ஆரம்பித்தார். ஸோ அவர் ஒரு தேர்ட் ஃப்ரண்ட்டாக இருக்கிறார். இது இல்லாமல் ஆம் ஆத்மி கட்சி, பிஎஸ்பி, ஓவைசி அவங்களுடைய கட்சி, இவங்கெல்லாம் வந்து களத்தில் இருக்கிறாங்க. ஸோ இதான் அரசியல் களமாக இருக்குது. கடந்த 20 ஆண்டுகளாக பீகாரினுடைய தேர்தல் களத்தில் ஒரு அசைக்க முடியாத சக்தியாக யார் இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிதிஷ்குமார் தான்.
ம்
2005 அவர் சிஎம்மாக ஆனார். இன்று வரை அவர் தான் சிஎம்மாக இருந்திருக்கிறார். ஸோ அவருடைய 20 ஆண்டு காலம் ஒருத்தர் இருக்கிறார் அப்படின்னாலே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம், அவருக்கு வந்து ஆதரவு இருந்ததால் தான் அவர் 20 ஆண்டு காலம் ஆட்சியிலேயே இருந்திருக்கிறார்.
ஓகே.
தொடர்ச்சியாக ஒருவர் ஆட்சியில் இருக்கும்போது என்ன வரும் அப்படின்றது உங்களுக்கே தெரியும். ஆன்டி இன்கம்பன்சி அப்படின்றது ஒரு கூடுதலாகத்தான் இருக்குது. ஆனாலும் கூட அதை எதிர்கட்சிகள் அறுவடை செய்கிறாங்களா அப்படின்றது தான் அதில் ஒரு பார்க்க வேண்டிய ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருக்குது.
ம்
இன்னொன்று, நிதிஷ்குமாருக்கு வந்து எந்த அளவுக்கு பலம் இருக்கோ அந்த அளவுக்கு பலவீனமும் இருக்குது அப்படின்றத சொல்லலாம். ரெண்டு விஷயங்கள் சொல்கிறாங்க. ஒன்று வந்து அவருடைய ஏஜிங் ஃபேக்டர், அவருடைய உடல்நிலை சரியில்லை அப்படின்றத ஒரு நரேட்டிவாகவே ஒரு என்ன சொல்கிறது ஒரு பரப்புரையாகவே எதிர்கட்சிகள்லாம் பண்ணுறாங்க.
ம்
இன்னொன்று வந்து அவருடைய நம்பகத்தன்மை இல்லாத ஒரு அரசியல். ஏன்னா 2015க்கு முன்னாடி வரைக்கும் அவர் பிஜேபி அலைன்ஸ் தான். 14, அதாவது மோடி அவர்களை பிஎம் ஃபேஸாக கொண்டு வரதுக்கு முன்னாடி அதை எதிர்த்து தான் அவர் பாஜக விட்டு வெளியே வந்தார். 2015 தேர்தலில் ஆர்ஜேடி ப்ளஸ் மகாகட்பந்தனில் தான் அவர் சந்தித்தார். ஆர்ஜேடி, காங்கிரஸ், அதுக்கப்புறமாக ஜேடியூ அலைன்ஸில் சந்தித்தார். 2017 அவங்களோட பிரச்சனை வந்து வெளியே வந்து திரும்ப பாஜகவோடு அந்த தேர்தலை சந்தித்தார். அதன் பிறகு பார்த்தீங்க அப்படின்னா 2022 2020 எலெக்ஷனை பிஜேபியோடு சந்திக்கிறாரு. அதில் வெற்றி பெற்ற ஒரு சிஎம் ஆகிறார். அப்போ அவர் குறைஞ்ச எண்ணிக்கையிலான சீட்ஸை தான் ஜெயிக்கிறார். 43 சீட் தான் ஜெயித்தார். ஆனாலும் பிஜேபி அவங்கள தான் சிஎம் ஆகுறாங்க. பார்த்தீங்கன்னா 2022 பிரிச்சுட்டு திரும்பவும் வெளியே வந்துடுறார். திரும்ப வெளில வந்து ஆர்ஜேடியோட அலைன்ஸை ஃபார்ம் பண்ணுறார். திரும்ப சிஎம் ஆயிடுறாரு.
அதுக்கப்புறமாக இந்தியா கூட்டணி உருவாச்சு. அதுக்கப்புறமாக இந்தியா கூட்டணி ஒரு 5 கரெக்டாக 2023 டிசம்பரில் ஒரு 5 மாநில தேர்தல் நடந்தது. அதில் 4ல் காங்கிரஸ் தோல்வியை தழுவுறாங்க. ஸோ அதன் பிறகு அவர் வந்து திரும்பவும் மாறி பாஜகவோட போயிட்டார். இந்த மாதிரியான மாறி மாறி அவர் வந்து இந்தியா கூட்டணி அதுக்கப்புறமாக NDA அப்படின்னு மாறி மாறி இருந்திருக்கிறார். ஸோ அது அவருடைய ஒரு நம்பகத்தன்மையை ஒரு கேள்விக்குறியாக்குற விஷயமாக இருக்குது. அதே போல் எல்லா வாட்டியுமே இதுக்கு முன்னாடி NDA அலைன்ஸில் அவர் தேர்தலை சந்திச்சிருந்தாலும் கூட அவர் தான் ஒரு மேஜர் பார்ட்னராக இருப்பார். மேஜர் பார்ட்னர்னால் என்ன சொல்கிறேன்னா சீட்ஸ் அவர் தான் அதிகமாக நிற்பார்.
ஓகே.
எக்ஸாம்பிளுக்கு 2020 நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா அவர் 115 சீட்டில் நின்னார், பிஜேபி 110 சீட்டில் தான் நின்னாங்க. ஆனால் இந்த வாட்டி ஈக்குவலாக ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. இது வந்து ஒரு பார்க்க வேண்டிய முக்கியமான விஷயம். அண்மையில் அமித்ஷா அவர்கள் இந்தியா டுடேக்கு ஒரு பேட்டியை கொடுக்குறார். ஸோ அதில் நாங்கள் நிதிஷ்குமார் தலைமையில் தான் இந்த எலெக்ஷனை சந்திக்கிறோம். ஆனால் எங்களுடைய சிஎம் ஃபேஸ், அதாவது எங்களுடைய சிஎம்மை நாங்கள் தேர்தலுக்கு அப்புறமா தான் நாங்கள் வந்து முடிவு பண்ணுவோம் அப்படின்றத அமித்ஷா அவர்களை சொல்லியிருக்கிறார். ஸோ நிதிஷ்குமார் தலைமையில் தான் தேர்தலை சந்தித்தாலும் கூட அவர் தான் ஜெயித்த பிறகு சிஎம் ஆவாரா அப்படின்ற ஒரு கேள்விக்குறி வந்து இருக்குது. நிதிஷ்னுடைய பலம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 10,000 ரூபாய், அதாவது மகளிர் வந்து சுயதொழில் தொடங்கணும் அப்படின்ட்டு கிட்டத்தட்ட 1.25 கோடி குடும்பம், அதாவது ஒரு 7.5 லட்சம் பேர் சொல்கிறாங்க. அந்த மாதிரியான ஒரு 10,000 ரூபாய் அமௌண்ட்டை வந்து கொடுத்துருக்கிறார். பெண்களுக்கு அவர் நிறைய விஷயங்களை செஞ்சதாக சொல்கிறாங்க. அதே போல் வந்து மதுவிலக்கு அமலில் இருக்கக்கூடிய ஒரு மாநிலமாக பீகார் இருக்குது. ஸோ அதுக்கு அதே போல் வந்து பிற்படுத்தப்பட்ட பெண்களுக்கு இடஒதுக்கீடு கொடுத்துருக்குறாங்க. இப்போ நம்ம டிஎன்பிஎஸ்சி இருக்கு இல்லையா, அதுமாதிரி பீகாரில் ஒரு அமைப்பு இருக்கு இல்லையா, கவர்மெண்ட் வேலைக்கு எடுக்கிறது, அதில் 40% ரிசர்வேஷன் வந்து கொடுத்துருக்கிறார். போலீஸ் வேலையில் 20% ரிசர்வேஷனை கொடுத்துருக்கிறார். இந்த மாதிரி பெண்களுக்கான எம்பவர்மெண்ட்டுக்காக நிறைய விஷயங்களை செஞ்சுருக்கிறார். தொடர்ச்சியாக பெண்களுடைய ஆதரவு நிதிஷ்குமாருக்கு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் இப்போ நம்ம தமிழ்நாட்டில் எம்பிசி அப்படின்னு இருக்குது, அங்கே இபிசி அப்படின்னு சொல்கிறாங்க, எக்ஸ்ட்ரீம்லி பேக்வர்ட் கிளாஸ். ஸோ அந்த சமூகத்திலேருந்து இவர் வர்றதால அதில் ஒரு பெரிய ஆதரவு இருக்குது நிதிஷ்க்கு அப்படின்னு சொல்கிறாங்க. நான் எப்படி இந்த களத்தை பார்க்குறேன் அப்படின்னா, இப்போ நிதிஷ்குமார் அவருடைய கட்சி அப்படின்றது இங்கே தமிழ்நாட்டோட நம்ம பொருத்தி பார்க்கணுன்னா அதிமுக அப்படின்னு சொல்லலாம். ஆர்ஜேடி வந்து இங்கே இருக்கக்கூடிய திமுக அப்படின்னு சொல்லலாம். ஸோ திமுக எப்படி கலைஞருக்கு அடுத்து ஸ்டாலினை உருவாக்குச்சோ அந்த மாதிரி ஆர்ஜேடியில் லாலு பிரசாத் யாதவுக்கு பிறகு அவருடைய மகன் தேஜஸ்வியை அவர் வந்து உருவாக்கிட்டார். ஸோ அதனால் அவங்க வந்து ஒரு நிலையாக, அந்த கட்சி நிலையாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அதே போல் ஜேடிஓ நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா நிதிஷ்க்கு அடுத்து யார் அப்படின்றது தெரியல. அவருடைய மகனை உருவாக்குறதுக்காக அவங்க வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இருந்தாலும் கூட அது வந்து செட் ஆகலை அப்படின்னு தான் சொல்லணும். அண்மையில் அந்த கருத்து கணிப்புகளை கூட நீங்கள் வந்து பார்க்கலாம். அதில் என்ன வந்திருந்ததுன்னா தேஜஸ்விக்கு 36% முதல்வருக்கான ஆதரவு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. நிதிஷ்க்கு 16 தான். அதே போன எலெக்ஷனில் பார்த்தீங்கன்னா 36வது இருந்தது, இப்போ 16வது வந்து குறைஞ்சிருக்கு. பிரசாந்த் கிஷோருக்கு 23% ஆதரவு அப்படின்லாம் வருது. ஸோ இதெல்லாம் பீகாரினுடைய களம் எப்படி இருக்குது? என்னதான் இந்த மாதிரி நம்ம சொன்னாலும் என்டிஏக்கு தான் ஸ்லைட் அட்வான்டேஜ் அப்படின்னு சொல்கிறாங்க. இவ்வளோ ஆன்டி இன்கம்பன்சி பேசினாலும் கூட என்டிஏக்கு தான் ஸ்லைட் அட்வான்டேஜ் அப்படின்றத சொல்கிறாங்க.
ஓகே, அப்போ நீங்கள் சொல்கிறதெல்லாம் வச்சு பார்க்குறப்போ களம் வந்து ரொம்ப டஃப் ஃபைட்டாக இருக்கும் அப்படின்ற மாதிரி தெரியுது. ஆனாலும் வந்து நிதிஷ்குமாரோட அந்த ஃபேக்டர்ஸ் எல்லாமே பார்க்குறப்போ கடந்த தேர்தலில் 24 தேர்தலில் திடீர்னு ஒரு முடிவெடுத்து என்டிஏவோட கூட்டணிக்கெலாம் போனார். இந்த ஃபேக்டர்லாம் நிதிஷ்குமாருக்கு ஒரு பெரிய பின்னடைவாக இருக்குமா?
என்னதான் அது நாடாளுமன்ற தேர்தல், இப்போ என்ன ஒரு பிஜேபிக்கு அங்கே ஒரு என்ன ஒரு டிஸ்அட்வான்டேஜ் அப்படின்னா, இப்போ நாடாளுமன்ற தேர்தல் அப்படின்போது மோடி அலையோடு அந்த தேர்தலை சந்திக்கும் போது அது அவங்களுக்கு பெரிய ஃபேக்டராக இல்லை.
ம்.
இப்போ ஐ மீன் நான் எப்படி சொல்கிறேன்னா, இப்போ உத்தரப்பிரதேசத்தில் யோகி ஆதித்யநாத் அவங்களுக்கு ஒரு ஃபேஸாக இருக்கார். மகாராஷ்டிரா அப்படின்னு எடுத்திங்கன்னா தேவேந்திர பட்னாவிஸ் அந்த மாநிலத்தினுடைய ஒரு ஃபேஸ், பிஜேபி ஃபேஸாக இருக்கிறார்.
ஓகே ஓகே.
அந்த மாதிரியான ஒரு ஃபேஸ் பீகாரில் பாஜகவுக்கு இல்லை. அதனால தான் அவங்க நிதிஷ்குமார் தலைமையிலேயே தேர்தலை சந்திக்கிறாங்க 2005லேருந்து.
இல்லை.
ஸோ அந்த மாதிரியான ஒரு ஃபேஸ் இல்லாத போது நிதிஷ்குமார் அவங்க முன்னிறுத்தி தான் சந்திக்கிறாங்க.
ஓகே.
நாடாளுமன்ற தேர்தல்னு வரும்போது அவங்க வந்து மோடி தலைமையில் சந்திக்கிறாங்க. நான் உதாரணம் கூட சொல்கிறேன், 2019 நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் ஆர்ஜேடி ரொம்ப புவராக பர்ஃபார்மன்ஸ் பண்ணாங்க.
ம்.
அப்போது அவங்க வந்து தேஜஸ்வி யாதவ் தலைமையில் தான் சந்தித்தாங்க தேர்தலை. அப்போ வந்து அவங்க 2 சீட்டோ 4 சீட்டோ தான் ஜெயித்தாங்க. இந்த நாடாளுமன்ற தேர்தலையும் அவங்க 4 சீட்டு தான் ஜெயித்தாங்க 2024.
ம்.
ஆனால் 2019 நாடாளுமன்ற தேர்தலில் ரொம்ப பேடாக பர்ஃபார்மன்ஸ் பண்ணிவிட்டு 2020 நடந்த சட்டமன்ற தேர்தலில் அவர் ஒரு பெரிய எழுச்சியை கண்டார். கிட்டத்தட்ட 78 சீட்டோ என்னமோ ஜெயித்தார். ஒரு 1 இயர் கேப்லேயே அந்த அவ்வளோ பெரிய வெற்றியை அவர் வந்து பெற்றார். கிட்டத்தட்ட 20 நாளில் 240 ரேலிஸ், அதாவது பொதுக்கூட்டங்களை அவர் அட்டன் பண்ணார். அப்பயே அவர் பொதுவாகவே ஆர்ஜேடியினுடைய கூட்டங்களுக்கு அங்கே அதிகமான மக்கள் வருவாங்க. ஆர்ஜேடியினுடைய பலம் வந்து யாதவர்களும் அதுக்கப்புறமாக முஸ்லீம்களும் அப்படின்னு இருக்குது.
ஓகே.
யாதவர்கள் அங்கே 13% இருக்கிறாங்க, முஸ்லீம்கள் 17% இருக்கிறாங்க. ஸோ அதுதான் அவங்களுடைய பலமாக இருக்குது. என்னதான் பிஜேபியோ இல்லை ஜேடியோ ஆர்ஜேடி வந்துட்டால் சட்டம் ஒழுங்கு சரியில்லாமல் ஆகிடும் அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தாலும் கூட இளைஞர்களுடைய ஆதரவு பெரும்பான்மையாக ஆர்ஜேடிக்கு இருக்குது. இதில் என்னென்னா கேஸ்ட் போலரைசேஷனில் தான் அவங்க வந்து தோல்வியை சந்திக்கிறாங்க. ஐ மீன் நான் எப்படி சொல்கிறேன்னா, இப்போ பீகாரில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள்லேயே ஆர்ஜேடிக்கு தான் அதிக வாக்கு வங்கி இருக்குது. அரௌண்ட் வந்து 24க்கு மேலே அவங்களுக்கு தான் இருக்குது. பிஜேபிக்கு ஒரு 20, நிதிஷ்குமாருக்கு ஒரு 16 to 18 அப்படி இருக்குது. ஆனால் இவங்க தனித்து இருந்தாலும் கூட காங்கிரஸ் இப்போ அவங்க 2 பேரும் சேரும்போது அவங்க ஒரு பலமான சக்தியாக மாறிடுறாங்க. காங்கிரஸ் அங்கே ஒரு வீக்காக இருக்குது, ஒரு 6% வாக்குகளோடு இருக்கிறதுனால தான் இவங்க அலைன்ஸ் வெற்றி பெறாமல் இருக்குது அப்படின்றத நான் பார்க்குறேன்.
ம். ஓகே. ஓகே.
இப்போ கூட பாருங்கள், இப்போ என்டிஏ வந்து சீட் ஷேரிங்கை முடிச்சிட்டாங்க, முடிச்சுட்டு கேண்டிடேட்ஸ்லாம் முடிச்சிட்டாங்க.
ம்.
இன்றைக்கி 3 மணிக்கே வந்து நம்மளுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஃபேஸ்னுடைய நாமினேஷன் முடிஞ்சிச்சு. ஆனால் இன்னுமே இந்தியா அலையன்ஸில் சீட் ஷேரே ஃபைனலைஸ் ஆகவே இல்லை.
ஆகலை. ம்.
ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது சீட் ஷேர் ஃபைனலைஸ் ஆனால் தானே இப்போ யார் யாருக்கு எவ்வளோ எவ்வளோ தொகுதி, எந்தெந்த தொகுதின்னு தெரிஞ்சிட்ட அப்புறம் தானே நீங்கள் வந்து என்னது பொதுக்கூட்டங்கள், அது மக்களை போய் சந்தித்து எங்களுக்கு வாக்களிங்க அப்படின்றத சொல்ல முடியும். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது இது ஒரு பின்னடைவாக இருக்குது. போன எலெக்ஷனில் தோற்றதுக்குமே காங்கிரஸ் தான் ஒரு காரணம். காங்கிரஸ் 70 சீட்டை வாங்கிட்டு வெறும் 19 சீட்டில் தான் ஜெயித்தாங்க. ஸோ அதனால தான் இந்த வாட்டி அவங்க கம்மியாக கொடுக்கணும் காங்கிரஸுக்கு அப்படின்னு பார்க்குறாங்க. ஆனால் ஒத்துக்க மாட்றாங்க. அதுதான் ஒரு பிரச்சனையாக அங்கே வந்து போயிட்டு இருக்குது.
இல்லை, இந்த தடவை காங்கிரஸே ஒரு பெரிய ப்ளஸ்ஸாக இருக்காதா? ஏன்னா அந்த ஓட் ரிட்டன், அந்த ஓட் த்ரிஃப்ட்டு, வாக்கு திருட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய பரப்புரையை செஞ்சார். எல்லா இந்தியா அலையன்ஸில் இருக்கிற முதல்வரும் எல்லா இந்தியன்ஸ் அலையன்ஸில் இருக்கிற பெரிய பெரிய தலைவர்களும் வந்து அந்த பரப்புரையில் இருந்தாங்கல்ல. அது ஒரு பெரிய ப்ளஸ்ஸாக இருக்காதா காங்கிரஸ்க்கு?
அதுதான் அது ஒரு எழுச்சியை உண்டாக்கியிருக்கு அப்படின்றதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. எழுச்சி வந்தாலும் கூட இப்போ இங்கே இருக்கிற மாதிரி, இப்போ ஐ மீன் நான் எப்படி சொல்கிறேன்னா, இப்போ தமிழ்நாட்டில் திமுக எடுக்கக்கூடிய முடிவுக்கு காங்கிரஸ் வந்து கட்டுப்பட்டதாக இருக்குது. அதாவது சபார்டினேட்டாக இருந்தாலும் கூட எந்த பிரச்சனையுமே இல்லாமல் ஒரு சுமூகமான சூழ்நிலை இருக்குது. இந்த மாதிரி வேறு எந்த மாநிலத்திலுமே ஒரு உறவு கிடையாது. ஒரு மாநில கட்சிக்குமான காங்கிரஸுக்குமான உறவு இந்த அளவுக்கு சுமூக நிலை கிடையாது. அந்த மாதிரியான ஒரு சுமூக நிலையாக இருந்து அங்கே இருந்ததுன்னா அது வந்து அது வெற்றி வாய்ப்பாக மாறும். மூன்றாவது நம்ம இதில் பார்க்க வேண்டிய விஷயம் பிரசாந்த் கிஷோர் அவர்கள். பிரசாந்த் கிஷோர் அவர்கள் ஒரு 2 நாளைக்கு முன்னாடி வந்த செய்திகள்லாம் என்னவாக இருந்தது அப்படின்னா, தேஜஸ்வி யாதவ் போட்டியிடக்கூடிய சட்டமன்ற தொகுதியில் அவர் போட்டியிடுவார் அப்படின்னு தான் சொல்லப்பட்டு வந்தது.
ஆமாம்.
அது வந்து இப்போ இல்லை அப்படின்ற நிலை வந்து உருவாயிடுச்சு. பிரசாந்த் கிஷோர் யாருடைய வாக்குகளை பிரிப்பார் அப்படின்றது இதில் நம்ம வந்து பார்க்க வேண்டிய விஷயமாக இருக்குது. பிரசாந்த் கிஷோர் அப்பர் காஸ்ட்டை சேர்ந்தவர். பீகார் மக்கள் நம்ம வந்து நீங்கள் ஏன் மற்ற ஸ்டேட்லலாம் போய் வேலை பார்க்குறீங்க, நமக்கு வந்து நம்மக்கிட்ட அந்த கெப்பாசிட்டி இருக்குது, நம்ம பீகாரி ப்ரைடு அப்படின்னு இருக்கணும், நம்மளுக்கான வேலையை நம்மளே உருவாக்கிக்கணும், நான் வந்தால் இங்கேயே உங்களுக்கான வேலை வாய்ப்பை உருவாக்குவேன் அப்படின்லாம் அவர் வந்து பேசுகிறார். ஸோ இளைஞர்கள்கிட்ட அவர் வந்து ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துகிறார். அதே தான் தேஜஸ்வி யாதவ் வெறும் 35 வயசு தான். போன 2020 அவர் எலெக்ஷனை சந்திக்கும் போது அவர் சிஎம் ஆகிடுவார், வெறும் 31 வயசுலேயே அவர் சிஎம் ஆகிடுவார் அப்படின்லாம் பேசப்பட்டார். ஸோ அப்போ அவர் வந்து ஒரு 80 சீட்ஸ் வரைக்கும் வந்து எதிர்கட்சி தலைவராக மாறினார்.
ம்.
இப்போவும் அதே தான் அவருக்கு வந்து இருக்குது. ஸோ 36 வயசு தான். பிரசாந்த் கிஷோருக்கு வந்து ஒரு 48 வயசு. கட்சி ஆரம்பித்து ஒரு 3 வருஷம் ஆகுது. ஆனால் அவர் இந்த எலெக்ஷனில் போட்டியிடலை. ஸோ அவர் டார்கெட் பண்ணக்கூடிய ஓட்டு என்ன ஓட்டாக இருக்குது? பீகாரில் இருக்கக்கூடிய கேஸ்ட் கால்குலேஷனை நம்ம இங்கே பார்க்க வேண்டும். முஸ்லீம்ஸ் 17% இருக்காங்க, யாதவர்கள் 13, நம்ம நிதிஷ்குமார் அவர்களுடைய சமூகம் ஒரு 7% இருக்கிறாங்க. நம்ம மாநிலத்தில் வந்து அப்பர் கேஸ்ட் வந்து அந்தளவுக்கு ஒன்றும் சதவீதத்தின் அடிப்படையில் சொன்னால் ரொம்ப குறைவான சதவீதம் தான். அங்கே ஒரு 15% இருக்கிறாங்க. தலித் மக்கள் ஒரு 20% இருக்கிறாங்க. ஸோ இந்த கால்குலேஷன்லாம் பார்த்தோம் அப்படின்னா அது எப்படி சொல்கிறது, ஒரு கமிட்டட் ஓட் பேங்க் இது வரைக்கும் நம்ம சொல்லிட்டு இருந்தோம். இப்போ பிரசாந்த் கிஷோர் யாரோட வாக்கை பிரிப்பார் அப்படின்றதே ஒரு எக்ஸாக்டாக சொல்ல முடியாத ஒரு விஷயமாக இருக்குது. அவர் வந்து இளைஞர்கள் வாக்கை பிரிக்க போகிறாரா இல்லை அப்பர் கம்யூனிட்டியினுடைய வாக்கை பிரிக்க போகிறாரா அப்படின்றத கணிக்க முடியாத ஒன்றாக இருக்குது. பல பேர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அவர் ஒரு அரௌண்ட் 10க்கு மேலே வாங்கிட்டாருன்னா அது ஆர்ஜேடிக்கு ஒரு ஃபேவராக இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. 10க்குள்ளே வாங்கினார்னா அது பிஜேபிக்கு சாதகமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு நெக் டு நெக் ஃபைட் தான் இருக்குது. ஒரு ஸ்லைட்டாக ஒரு 1% வந்து பிஜேபி அப்பர் ஹேண்டில் இப்போதைக்கு இருக்கிறாங்க அப்படின்னு தான் நம்ம இந்த எலெக்ஷனை பற்றி சொல்ல முடியும்.
ஓகே, பிரசாந்த் கிஷோர் அவர்கள் வந்து எடுக்கக்கூடிய வாக்குகள் பாஜகவுக்கு ஃபேவராக இருக்காதுன்னு சொல்ல வரீங்களா?
அதுதான் கணிக்க முடியலன்னு நான் சொல்கிறேன். இப்போ அவர் வந்து யங்ஸ்டர்ஸ் ஓட்டை வாங்க போகிறாரா, மிடில் ஐ மீன் என்ன சொல்கிறேன்னா, அங்கே இருக்கக்கூடிய ஓட்டர்ஸில் அப் டு 40 ஏஜுக்குள்ளே இருக்கிறவங்க வந்து 60% அப்படின்னு சொல்கிறாங்க.
Okay
இப்போ 18லேருந்து 30 வயசுக்குள்ளே இருக்கிறவங்களே ஒரு 40% ஓட்டர்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அவங்க தான் யங்ஸ்டர்ஸ். இந்த யங்ஸ்டர்ஸை கவரக்கூடியவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று தேஜஸ்வி யாதவ், அப்படி இல்லைன்னா பிரசாந்த் கிஷோர், இந்த ரெண்டு பேரை தான் இருக்கிறாங்க. ஸோ தேஜஸ்வி யாதவ் இப்போ எப்படி மக்களோட மனநிலை இருக்கும், இப்போ தேஜஸ்வி யாதவ் கண்டிப்பாக வெற்றி பெறுவார் அப்படின்ற ஒரு பர்ஸ்பெக்டிவ் உருவாகிடுச்சு அப்படின்னா அவர் பக்கம் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
okay okay
ஆனால் அவருக்கு கமிட்டட் ஓட் பேங்க் இருக்குது. ஒரு 25% committed vote bank அவருக்கு வந்து இருக்குது.
okay
ஏன்னா முஸ்லீம் ஓட்டு ப்ளஸ் வந்து யாதவர்களுடைய வாக்குகள் இருக்குது. பிஜேபி என்ன பண்ணுறாங்கன்னா, மற்ற கம்யூனிட்டி யாதவ் இல்லாத மற்ற சமூகங்களை ஒருங்கிணைச்சு அவங்க வந்து இங்கே வெற்றியை பெற்றுட்டு வராங்க.
okay
ஸோ அதெல்லாம் நம்ம வந்து பார்க்க வேண்டியதாக இருக்குது. இப்போ இவருக்கு முஸ்லீம் ஓட்டு அப்படியே வருதா இல்லை ஓவைசி ஏதாவது பிரிக்கிறாரா அப்படின்றதையும் நம்ம வந்து பார்க்கணும். ஏன்னா ஓவைசி கடந்த முறை அங்கே போட்டிட்டு 5 சட்டமன்ற தொகுதிகளில் வெற்றி பெற்றார். ஸோ அதுவும் இவருக்கு ஒரு டிராபேக்காக இருக்கலாம். பிஎஸ்பி எந்த அளவுக்கு தலித் வாக்குகளை பிரிக்க போகிறாங்க, ஆம் ஆத்மியும் இளைஞர்கள் ஊழலுக்கு எதிரானது அந்த மாதிரி பேசுகிறவங்க தான். ஸோ அவங்க ஏதாவது வாக்குகளை பிரிக்க போகிறாங்களா?
okay
ஸோ அது எல்லாமே இந்த மாதிரியான விஷயங்களை தான். இப்போ ஆன்டி இன்கம்பன்சி ஓட்டை பிரிக்கிறார் பிரசாந்த் கிஷோர் அப்படின்னா அது வந்து இந்தியா அலைன்ஸ்க்கான பாதிப்பாக இருக்கும். ஒருவேளை அவர் பிராமின்ஸ் ஓட்டை அப்பர் காஸ்ட் ஓட்டை பிரிக்கிறார் அப்படின்னா அது வந்து ஆர்ஜேடி இந்தியா அலைன்ஸ்க்கு ஒரு ஃபேவராக இருக்கும், என்டிஏ அலைன்ஸ்க்கு ஒரு எதிராக இருக்கும்.
okay
இதில் பிரசாந்த் கிஷோருடைய ஸ்டேட்மெண்ட் படி பார்த்தோம் அப்படின்னா 25 சீட்டை தாண்ட மாட்டார் நிதிஷ்குமார் இந்த எலெக்ஷனில் அப்படின்னு அவர் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து சொல்லியிருக்கிறார். இதையும் நம்ம வந்து இதில் பார்க்க வேண்டிய ஒரு மிக முக்கியமான விஷயமா இருக்குது.
okay. பிகே வந்து இடைத்தேர்தலில் நல்லா ஸ்கோர் பண்ணியிருந்தாருன்னு நினைக்கிறேன். இப்போ இது வந்து பொது தேர்தல். இந்த தேர்தலில் முத முறையாக போட்டி போகிறாரு, புதுசாக உள்ளே வர ஒரு பிளேயராக இருக்கார். எவ்வளோ சீட்ஸ் ஜெயிக்க முடியும்? சீட்ஸ் ஏதாவது கன்வெர்ட் ஆகுமா?
அதுதான் இப்போ நீங்கள் வந்து இடைத்தேர்தலுக்கு ஓட்டிங் பேட்டர்ன் வேறு, நாடாளுமன்ற தேர்தலுக்கு ஓட்டிங் பேட்டர்ன் வேறு, சட்டமன்ற தேர்தலுக்கு ஓட்டிங் பேட்டர்ன் வேறு.
ஓகே.
மக்கள் எல்லோருமே ஒரு மாற்றம் வேணும் அப்படின்னு எதிர்பார்த்தாங்க அப்படின்னா அரௌண்ட் எவ்வளோ சொல்கிறாங்க அப்படின்னா கருத்து கணிப்புலாம் 1லேருந்து ஒரு 5 சீட்டை அவர் ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அரௌண்ட் இதெல்லாம் அவர் போட்டியிடுவாருன்ற ஒரு அசம்ஷனில் சொன்னது. இப்போ அவர் போட்டியிடலை, அது எந்த அளவுக்கு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்றத பார்க்கணும். எதிர்கட்சிகளுடைய இந்த என்ன சொல்வது ஒற்றுமை இல்லாத தன்மை, ஸோ இவங்ககிட்ட ஒரு ஒற்றுமையே இல்லை, இன்னும் சீட் ஷேரிங்கே அறிவிக்கலை. அது ஒரு பெரிய இம்பேக்டை ஏற்படுத்துமான்றதையும் நம்ம வந்து பார்க்கணும். ஸோ நிதிஷ்குமாருக்கு ஆன்டி இன்கம்பன்சி இருக்குது. ஆனாலும் ஒரு என்ன சொல்கிறது, ஒரு கூட்டணியாக அவங்க வந்து ஒரு ஜெல்லாக இருக்கிற மாதிரியான ஒரு தோற்றம் தான் இருக்குது. ஒருவேளை நிதிஷ் ஜெயிச்சு பிஜேபி அதிக சீட்டுகளில் ஜெயிக்கிறாங்க, அவங்க தான் சிஎம் ஆகணும்னு ஆசைப்பட்றாங்க அப்படின்னா நிதிஷ் என்ன முடிவு எடுப்பார்னு சொல்லவே முடியாது. ஒரு கணிக்க முடியாத அரசியல்வாதி அவர்கள் தான் நிதிஷ். ஸோ அவர் பதவி வேணும்னா அவர் எந்த எல்லைக்கும் போவார் அப்படின்னு அறியப்பட்டவர் தான் நிதிஷ். ஸோ அதே அலைன்ஸ் கண்டினியூ ஆகுமா, இல்லை அவர் அலைன்ஸ் மாற்றி இந்த பக்கம் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்றத பார்க்கணும். அவருக்கு 12 எம்பி இருக்கிறாங்க. ஸோ அந்த 12 எம்பியினுடைய ஆதரவு இவங்களுக்கு மத்தியில் அவசியமான ஒன்றாக இருக்குது. ஸோ இவர் பாஜகவுக்கு, ஏன்னா இவங்க 240 தான் தனியாக வச்சுருக்கிறாங்க.
பாஜக. ம். ஆமாம் ஆமாம்.
இவருடைய 12, தெலுங்கு தேசத்தினுடைய 16, இந்த ரெண்டு மேஜர் பார்ட்னர்ஸாக இருக்கிறாங்க. அதே போல் வந்து சிராக் பாஸ்வான் ஒரு 5 எம்பி வச்சுருக்கிறாரு. மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடிய சிவசேனா, அந்த இவங்க பார்ட்டில் இருக்கிற சிவசேனா ஒரு 7 எம்பி வச்சுருக்கிறாங்க. ஸோ இந்த 4 மேஜர் பார்ட்னர்ஸுடைய ஆதரவில் தான் அவர் வந்து இருக்கிறார்.
ம்.
மத்தியில் ஆட்சியே இருக்குது. ஸோ நிதிஷ் எந்த எக்ஸ்டெண்டுக்கும் அவர் வந்து போகக்கூடிய ஆள் தான்.
ஒருவேளை இப்போது ஜெயிச்சு நிதிஷ் சிஎம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அமித்ஷா டிக்ளேர் பண்ணால் அந்த கூட்டணியிலேருந்து அந்த பார்ட்னர்லேருந்து வெளியே வரதுக்கான வாய்ப்பு இருக்கும்.
100% அதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. அவர் எவ்வளோ
அப்போ இதெல்லாம் பார்க்குறப்போ நிதிஷ் தான் சிஎம் வேட்பாளர்.
நிதிஷ் இப்போதைக்கு அறிவிக்கலை, போஸ்ட் போடல.
ம்.
இப்போ எவ்வளோ சீட்ஸ் யார் வராங்க அப்படின்றத பார்த்து அது வந்து மாறும்.
இல்லை, எவ்வளோ வந்தாலும் நிதிஷ் தான் சிஎம் வேட்பாளர் இருக்க முடியும்.
ஆமாம், போன வாட்டி 43 தாங்க அவர் ஜெயிச்சார். பிஜேபி 75 எவ்வளோ ஜெயித்தாங்க. அதே போல் தான் ஆர்ஜேடி 74 ஜெயித்தாங்க. ரெண்டு இதுலேயும் அவர் வந்து அலைன்ஸ்லேயும் இருந்தார். ரெண்டு வாட்டியும் அவர் தானே சிஎம்மாக இருந்தார். ஸோ அந்த எப்படி சொல்லுவாங்க, அவரை வந்து உருளைக்கிழங்கு அப்படின்னு சொல்லுவாங்களாம் அந்த பீகார் அரசியலில்.
ம். ம்.
ஸோ அவர் இல்லாமல் எதுவுமே பண்ண முடியாது. அவரை நீங்கள் சேர்த்துக்கலைனாலும் அவர் இல்லாமல் எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லுவாங்களாம்.
ஓகே ஓகே.
ஸோ அந்த மாதிரி தான் இருக்குது. இப்போதைக்கு நாமினேஷன் போயிருக்கு. இன்னும் ஒரு அரௌண்ட் 15 to 17 days இருக்குது எலெக்ஷனுக்கு. ஸோ அதில் வேறு ஏதாவது மாற்றங்கள் வருதா அப்படின்றத பார்க்கணும். இதில் வந்து இன்ட்ரெஸ்டிங்லி தேஜஸ்வி வந்து ஒரு என்ன சொல்லுவாங்க, என்ன ஃப்ரீ ஒரு அறிக்கையில் சொன்னதை ஒரு விஷயம் என்னது, தேர்தலுக்கான அறிவிப்பாக ஒன்று சொல்லியிருக்கிறார். என்னென்னா, அவர் ஆட்சிக்கு வந்த பிறகு 20 நாட்களில் ஒரு குடும்பத்தில் ஒருத்தருக்கு அரசு வேலை அப்படின்றத சொல்லியிருக்கிறார். ஸோ இது இந்த அளவுக்கு இம்பேக்டை ஏற்படுத்தும்.
இல்லை, நிதிஷும் வந்து பட்டதாரிகளுக்கு இப்போ காசோலை கொடுக்கப்படும் அந்த மாதிரியெல்லாம் கொடுத்துருக்காரு.
அது நிறைய விஷயங்களை சொல்லியிருக்கிறாங்க.
ஆமாம்.
அவர் 10,000 கொடுத்தே கொடுத்துட்டாரு, அது ஒரு பெரிய இம்பேக்டை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்கிறாங்க.
ம். ம்.
இவங்க அரசு வேலை சொல்லியிருக்காங்க, ஃப்ரீ 200 யூனிட் சொல்லியிருக்கிறாங்க, நிறைய விஷயங்களை சொல்லியிருக்கிறாங்க, ஃப்ரீ பைஸ். ஸோ அதெல்லாம் எந்த அளவுக்கு இம்பேக்டை ஏற்படுத்தும் அப்படின்றத பார்க்கலாம். பொறுத்திருந்தால் நம்ம வந்து பார்க்கணும். ஒரு 10-15 நாள் போனால் அந்த ட்ரெண்ட்லாம் தெரிய ஆரம்பிச்சிடும். இப்போதைக்கு வர்ற கருத்து கணிப்புகள்லாம் என்டிஏக்கு ஃபேவராக தான் இருக்குது. ஸோ போக போக தான் தெரியும். போன வாட்டி வந்த கருத்து கணிப்புலாம் தேஜஸ்வி தான் சிஎம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ அது நடக்கலை. ஸோ இந்த வாட்டி எப்படி வருது அப்படின்றத பொறுத்து வந்து பார்ப்போம்.
ஓகே, மீண்டும் சந்திப்போம் தோழர். நன்றி.
நன்றி.